நடிகை விஜயலட்சுமி தாக்கும் போதெல்லாம் சீமான் எங்க மேலே பாயிறாரு. பா.ஜ.க வாங்குற ஓட்டில் வெறும் 50 விழுக்காடு சீமான் வாங்குவாரா? தேர்தல் முடிவு வந்தது ஒன்றா தெரியும் யார் கட்சியை கலைக்கிறாங்க, யார் ஆட்சியை பிடிக்கிறாங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் பேட்டி கொடுத்துருக்காரு. அதாவது எப்போதெல்லாம் நடிகை விஜயலட்சுமி சீமான் அண்ணன் மேலே ஒரு குற்றச்சாட்டை சொல்லி பிரச்சனை பண்ணுறாங்களோ அப்போல்லாம் சீமான் அண்ணன் எங்கள் மேலே பிரச்சனை பண்ணி அந்த விஷயத்துலேருந்து டைவர்ட் ஆகி வராரு, அதுக்காக எங்களை யூஸ் பண்ணுறாரு, எதுக்காத்தாலும் எங்கள் மேலே குறை சொல்கிறாரு. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் சீமான் அண்ணன் பா.ஜ.க வாங்குகிற வாக்குகளில் வெறும் 50 விழுக்காடு வாங்க சொல்லுங்கள், நான் அவரை ஒரு தலைவராக ஒத்துக்கிறேன். சீமான் அண்ணன் கட்சியெல்லாம் கலைக்க வேணாம், அவரோட குரல் தொடர்ந்து ஒலிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த வீடியோவை பார்த்துட்ருக்க உங்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற பாஜகவோட வாக்கு வங்கியை பற்றி உங்களுக்கு தெரியும், நாம் தமிழர் கட்சியோட வாக்கு வங்கியை பற்றி உங்களுக்கு தெரியும். இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் எந்த கட்சி அதிக வாக்குகளை பெறும், பாஜகவா அல்லது நாம் தமிழர் கட்சியா? உங்களது கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள்.